என்னோட விதி இப்படி ஆகும்னு நினைக்கல. இந்த மாதிரி நடிகை சைத்ரா வெளியிட்ட திடீர் பதிவால் இப்போ ரசிகர்கள் பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக சீரியல் நடிகை சைத்ரா ரெட்டி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ பலரையுமே வியக்க வச்சிருக்குது. தன்னுடைய 10 வருட சினிமா பயணத்தில் தனக்கு உறுதுணையாக இருந்தவங்களுக்கு திடீர்னு அவங்க நன்றி தெரிவித்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில நடிகைகளுக்கு அவங்க சீரியலில் நடித்தாலும் வெள்ளித்திரை நடிகைகளுக்கு ஈக்குவலாக ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒருத்தவங்க தான் நடிகை சைத்ரா ரெட்டி. சைத்ரா பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் கல்யாணம் முதல் காதல் வரை அப்படிங்கிற சீரியலில் நடிகை பிரியா பவானி சங்கருக்கு பதிலாக நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் முதல் சீரியல்லையே இவங்களுக்கு அதிகமான ரசிகர்கள் கிடைச்சாங்க. பொதுவாக நடிகைகள் ஒரு சீரியலில் ஹீரோயினாக அறிமுகம் ஆயிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து அதே போல் கேரக்டரில் தான் நடிக்க ஆசைப்படுவாங்க. ஆனால் சைத்ரா மட்டும்தான் முதல் சீரியலில் கதாநாயகியாக நடிச்சுட்டு அதை தொடர்ந்து வில்லியாக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசைப்பட்டு யாரடி நீ மோகினி சீரியலில் வில்லியாவும் நடிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் நடிகர் அஜித்தோட வலிமை படத்துலையுமே நடிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்க அந்த படத்துலையுமே நடிச்சிருந்தாங்க. அதே போல் அந்த நேரத்திலேயே Kayal சீரியல்லையும் நடிக்க ஆரம்பித்து பட்டி தொட்டி எல்லாமே ரசிகர்களை உருவாக்கிக்கிட்டாங்க. இப்போது இந்த சீரியலில் கயலுக்கு திருமணம் நடக்க இருக்குது. இந்த திருமணம் நடக்குமா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட மக்கள் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் சைத்ரா ரெட்டி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நீண்ட ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது இப்போ அதிகமான லைக்ஸ்களை குவிச்சிட்டு வருது. அதில் இந்த நம்ப முடியாத தொழில்துறையில் என்னுடைய 10 வருட பயணத்தை நான் திரும்பி பார்க்கும்போது என்னுடைய இதயம் ரொம்ப நன்றியோடையும் மகிழ்ச்சியோடையும் நிரம்பி இருக்குது. என்னுடைய வாழ்க்கையை வடிவமைக்கிறதுல இயக்குநர்களினுடைய தொலைநோக்கு பார்வையும் வழிகாட்டுதலும் கருவியாக இருந்த ஒளிப்பதிவாளர்கள் ஒவ்வொரு காட்சியோட சாரத்தையும் படம் பிடித்து காட்டுறாங்க. ஒவ்வொரு திட்டத்தையும் நம்புகிற தயாரிப்பாளர்களுக்கு, ஒப்பனை கலைஞர்கள் அண்ட் ஒப்பனையாளர்களுக்கு அவங்க நம்மளுடைய தோற்றத்தை மாற்றியமைச்சு உயர்த்துறாங்க. என்னுடைய சக நடிகர்களுக்கு அவங்களுடைய திறமையையும் தோழமையையும் என்னுடைய அனுபவத்தை அது கூட்டுது. மற்ற எல்லா அர்ப்பணிப்பு உள்ள குழு உறுப்பினர்கள் அண்ட் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு உங்களுடைய அயராத அர்ப்பணிப்பும் ஆர்வமும் ஒவ்வொரு கணத்தையுமே சாத்தியமாக்கியிருக்குது. என்னுடைய குடும்பமாக இருக்கிற என்னுடைய ரசிகர்களுக்கு சிறப்பு நன்றி. உங்களுடைய நிலையான ஆதரவும் அன்பும் என்னை ஒவ்வொரு உயர்வுக்கும் தாழ்வுக்கும் கொண்டு போகுது. 19 வயசில் இந்த பயணத்தை ஆரம்பித்து இந்த விதி எனக்காக திட்டமிடப்பட்டது அப்படிங்கிற மாதிரியா நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஆனால் படிப்படியாக உங்களுடைய அன்பு என்னை எங்கே கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தாலே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த கனவை அழகாக நினைவாக்கிய எல்லாருக்குமே என்னுடைய இதயத்திலிருந்து நன்றி. வெற்றி ஒரு இலக்கு கிடையாது, அது ஒரு பயணம். இதை கருத்தில் கொண்டு இந்த நம்ப முடியாத வேலையை தொடர ஆவலோட காத்துட்ருக்கேன். நான் இன்னும் கடினமாக உழைத்து உங்கள் ஒவ்வொருவரையுமே மகிழ்வித்து ஊக்கப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் உறுதியளிக்கிறேன். நான் உங்கள் எல்லாரையுமே நேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் தன்னுடைய 10 வருட சினிமா பயணத்தை ரசிகர்களோட நடிகை சைத்ரா ரெட்டி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக சைத்ராவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் பயங்கரமாக ஒரு பக்கம் குவிஞ்சிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.